Hi friends, welcome to my channel. TET exam எழுதி ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண்ணை குறைக்குமா என காத்து கொண்டிருக்கும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமூக வலைதளங்களில் அரசுக்கு அழுத்தம் கொடுத்து வர்றார்கள் டெட்டு தேர்வு எழுதும் ஆசிரியர்கள். அதை பற்றின ஒரு பத்திரிகை செய்தியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்று பொள்ளாச்சியில் வெளிவந்த நியூஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண்ணை மற்ற மாநிலங்களில் உள்ளது போல குறைக்க வேண்டும் என தேர்வர்கள் சமூக வலைதளங்கள் வாயிலாக அரசுக்கு அழுத்தம் தெரிவித்து வருகின்றார்கள். இந்தியாவில் என்சிஇடி விதிமுறைகளின்படி ஆசிரியராக பணிபுரிய தகுதி தேர்வில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறணுங்கிறது கட்டாயம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து கடந்த நவம்பர் பதினைந்து, பதினாறு ஆகிய தேதிகளில் தமிழகத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வு நடைபெற்றது. பிற மாநிலங்களில் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு ஆண்டுக்கு இருமுறை நடத்தப்படுகிறது. ஆனால் தமிழகத்தில் மட்டும் மூன்றாண்டுக்கு ஒரு முறை தான் ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துகிறாங்க. தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டுமே ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்படுவதில்லை. இதனாலேயே பணியில் இருக்கும் ஆசிரியர்கள், ஆசிரியர் பயிற்சி பெற்ற ஆசிரியர்களால் இந்த தேர்வு வந்து தேர்ச்சி பெற இயலாத நிலை ஏற்படுகிறது. சமீபத்தில் நவம்பர் மாதத்தில் நடந்த ஆசிரியர் த தகுதி தேர்வில் எஸ்டி பிரிவுக்கு மட்டும் தேர்ச்சி மதிப்பெண்கள் அறுபது என குறைத்து வழங்கியுள்ளனர். இது மற்ற பிரிவினர்களிடையே அதிர்ச்சி மற்றும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தி உள்ளது. மற்ற மாநிலங்களைப் போல அனைத்து பிரிவினருக்கும் தேர்ச்சி மதிப்பெண்களை குறைக்க வேண்டும். மற்ற மாநிலங்களைப் போன்று மதிப்பெண்களை எழுபத்தி ஐந்தாக குறைக்க வேண்டும் என ஆசிரியர் வலியுறுத்துகிறார்கள். எக்ஸ் சமூக வலைதளத்தில் ட்ரெண்டிங் செய்து அரசின் கவனத்தை ஈர்க்க தேர்வர்கள் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். தமிழகத்தில் ஆசிரியர் பணி பெற இரு வகை தேர்வுகள் எழுத வேண்டும். ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றவுடன் மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு வெற்றி பெற்றால் மட்டுமே அரசு பணி தமிழகத்தில் வழங்கப்படுகிறது. இதை கருத்தில் கொண்டு முதல்வர்கள் முதலாவதாக எழுதப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் மற்ற மாநிலங்களைப் போன்று மதிப்பெண்ணை எழுபத்தி ஐந்தாக குறைக்க வேண்டும் என தேர்வர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போது பணியில் இருக்கும் ஆசிரியர்கள், சிறப்பு தேர்வு எழுதும் ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு தகுதி தேர்விலிருந்து விலக்கு அளித்து முடிவு செஞ்சுருக்காங்க. அதே போன்று தேர் தகுதி தேர்வு எழுதும் ஆசிரியர்களுக்கு மற்ற ஆசிரியர்களுக்கு தேர்ச்சி சதவீதத்தை எழுபத்தி ஐந்தாக குறைக்க வேண்டும் என அனைவரும் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.